என்னம்மா வெளிச்சத்தில் பார்த்தாலே மூஞ்சி கருப்பாக தான் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இருட்டில் வேறு வீடியோ எடுத்திருக்கேன், பார்க்கவே முடியல அப்படின்னு நினச்சிடாதீங்க. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஊருக்கு கிளம்புறதுக்காக தாங்க இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவுக்கு வெயிட் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவராக வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தான் ஆட்டோவே கிடச்சிச்சு. சரி பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. அதுக்கே பார்த்திங்கன்னா 200 ரூவா கேட்குறாங்க. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாங்கி வந்துட்டோம். அவர் பார்த்திங்கன்னா வந்துட்டு டீ குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் நான் எந்த வீடியோவுமே எடுக்கலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி வந்து பூ மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். இது எங்கேன்னு பார்த்திங்கன்னா தருமபுரி பூ மார்க்கெட்டு தான். இங்கே வந்து பூ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு பூ வாங்கவே ஆக்சுவலி வரல. எங்கள் ஊர் பஸ்ஸு நிற்கும், டவுன் பஸ்ஸு. சரி அதில் போயிடலான்ட்டு வந்தோம். பஸ் போயிடுச்சு. சரி பூ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்தோம். அங்கே பூ விலை கேட்டதும் எனக்கே அப்படியே ஷாக் ஆகிடுச்சிங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம் குண்டு மல்லிப்பூ 80 ரூபா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூ எல்லாமே நாங்கள் வந்து சாமி நாளைக்கு வந்து எங்கள் ஊரில் பண்டிகை, 48வது நாள் வந்து பூஜை, கும்பாபிஷேகம் முடிஞ்சு 48வது நாள் பூஜை. ஆனால் வந்து நாங்கள் வந்துட்டு அந்த பூஜையில் கலந்துக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரோட பெரியம்மா அவங்க வந்து இறந்துட்டாங்க. அதனால் வந்துட்டு நாங்கள் பூஜை பண்ண முடியாது. சரின்ட்டு நாங்கள் அப்படியே பஸ்ஸில் ஏறி உட்காந்து அந்த வீடியோ எடுத்தேன். பஸ் ஸ்டாப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஊருக்கு போயிட்டு வீட்டுக்கு தேவையான செலவெல்லாம் வாங்கணும் சமைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு டவுனுக்கு போயிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆரஞ்சும் ஒயிட்டும் சூப்பராக இருக்குது இல்லைங்க பார்க்குறதுக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் அங்கே ரெடி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. சரி வந்து போய் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து ஆப்டிகல்ஸ் தாங்க வைக்க போகிறாங்க. அதுக்காக தான் எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. இது ஒரு 15 நாளாகவே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு 10 நாள் ஓப்பனிங் இருக்குது. பார்த்திங்கன்னா நான் அப்போ வந்து யாரோடது என்ன ஏது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலுமே நான் சொல்கிறேன். லைவாக உங்களுக்கு போடணுன்னாலும் நான் போடுறேன். இல்லை அதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். யார் வைக்கிறாங்க இந்த ஆப்டிகல்ஸ், யாரோடது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதெல்லாமே போய் நாங்கள் பார்த்துட்டு இன்னும் பாருங்கள் வேலையெல்லாம் முடியல, அப்படி அப்படியே இருக்குது. சரி அதெல்லாம் போய் பார்த்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். இது அடுத்த நாள் காலையில் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு வீடியோவே எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். டைமே இல்லைங்க. வந்துட்டு அங்கே இங்கேயும் திரும்பிட்டு இப்போ செலவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு டயர்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வீடியோவே எடுக்கலை.
இது மறுநாள் காலையில் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் வீடியோவே எடுத்தேன். காலையில் பார்த்திங்கன்னா நல்லா சில்லுன்னு ஒரு காற்றுங்க 6 மணிக்கு. சரி அப்படியே கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சரி அப்படியே வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் மச்சினன் பையன் வந்தான். நாங்கள் எப்போ வந்தாலுமே காலையில் எங்ககிட்ட வந்து பேசிட்டு தான் போவான். அவனும் அப்புறம் வந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறமா அவன் கிளம்பிட்டான். இது என்ன பாருங்கள், இது பேர் வந்து பார்த்திங்கன்னா கோபால். அது கூட பார்த்திங்கன்னா நல்லா விளையாடுவாங்க. இவங்க தம்பி பார்த்திங்கன்னா இன்னும் விளையாடிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்துந்துட்டு வாசலெல்லாம் கூட்டி எல்லாம் ரொம்ப குப்பையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வாசல் கூட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு மாதம் 2 மாதம் வீட்டுக்கிட்ட வரலனாலும் பார்த்திங்கன்னா இந்த குப்பையெல்லாம் அப்படியே தான் இருக்கும். வந்து நான் வீட்டுக்கிட்ட பார்த்தனானே எனக்கு ஷாக் ஆயிரும், நிறைய குப்பைங்க இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு நான் வாசலை கூட்டிகிட்டு தான் மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஐயோ, நான் ஒரு வருஷம் கழித்து போனாலே அந்த குப்பை அங்கேயே தான் இருக்கும். அதனால் எனக்கு போனாலே ஒரு மனசு கஷ்டமாகவே இருக்கும், என்னடா வீட்டு முன்னாடி இவ்வளோ குப்பையாகவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. சரி அது மாம்பழம் இருக்கிறது தானேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு பார்த்திங்கன்னா போயிடுவேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அக்கா தான் வந்திருந்தாங்க. நாங்கள் போய் கூட்டிகிட்டு வந்தோம் அக்காவை அவங்க ஊர்லேருந்து. அங்கே பார்த்திங்கன்னா கனகாமரம் பூ அறுத்துட்டு அத்தை வந்து எப்போ வந்து என்னன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அக்காவும் பதில் சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாழை மரம் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்ற ஆள் இல்லாமல் வாடிடுதுங்க. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வாரம் மழை பெஞ்சதுக்கு நல்லா கலகலன்னு இருந்துச்சு. அதுவே அப்படியே பார்த்துட்டே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மணி இருக்கும். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஊரில் பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. அப்புறம் நான் இருந்துட்டு நம்ம சாமியை கும்பிட்றதில்ல எதுக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் போகலை அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அவரும் ஒரு வேலைக்கு போயிட்டார். சரி அதுக்கப்புறம் நாமளும் 48 நாள் பூஜை நம்ம இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு கிளம்பி வந்துட்டேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொல்லையில் தான் வீடு கட்டிட்டு இருக்கிறோம். ஊருக்கும் எங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நடந்து போனால் 10 நிமிஷம், வண்டியில் போனால் 5 நிமிஷம் இந்த மாதிரி தான். அதனால் அப்படியே நடந்து கிளம்பிட்டேன். நான் ஒண்டியே தான் போனேன். அக்காவை கூப்பிட்டேன், அக்கா வரதில்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி யாரும் வரலன்னு சொல்லிட்டு நான் ஒண்டியே கிளம்பிட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அன்னதானத்துக்கு சாப்பாடு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் விநாயகர் கோயில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 48 நாளும் பார்த்திங்கன்னா அன்னதானம் நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்துக்கு இன்றைக்கி பிறந்த நாளுன்னு சொல்லிட்டு கேக் வாங்கிட்டு வந்துட்டு பட்டாசெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. கேக் வெட்டுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழம்பு சாதம் எல்லாமே ரெடி பண்ணுறாங்க அன்னதானத்துக்கு. நான் வந்து நிறைய ஆம்பளைங்க இருந்தாங்க. எனக்கு எடுக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. தூரமாக இருந்தே சரி வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போய் வீடியோ எடுத்துகிட்டு நான் அப்புறம் வந்துட்டேன். பூஜை வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் தாங்க பூஜை நடந்துகிட்டே இருக்குது. நான் வந்து இது வந்து ரெண்டு பார்ட்டாக போடலான்ட்டுக்கிறேன். பூஜை எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம்.